நீங்க எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கதை. ஒரு சாமியார் வந்து அவருடைய ஆசிரமத்தை அமைச்சு அங்க வந்து தியானம் இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. தியானம் பண்ணும் பொழுது எப்பவுமே என்ன பண்ணுது, ஒரு பூனை குறுக்கு குறுக்க வந்துட்டே இருக்கு. அவருக்கு எரிச்சலா இருக்கு, என்னடா எப்ப பார்த்தாலும் தியானம் பண்ணும் பொழுது எல்லாருக்கும் தியானம் சொல்லி கொடுக்கும் பொழுது அமைதியா இருக்க வேண்டிய நேரத்துல இந்த பூனை குறுக்கு குறுக்க வருதுன்னு சொல்லிட்டு தியானம் எப்பெல்லாம் ஆரம்பிக்கிறாரோ, தியான வகுப்பு அந்த கிளாஸ் ஆரம்பிக்க முன்னாடி என்ன பண்ணுவாரு, அந்த பூனையை வந்து முன்னாடி இருக்க அந்த தூண்ல குறுக்க குறுக்க வருது இல்லையா, அப்படியே பிடிச்சி அந்த தூண்ல கட்டி போட்டுருவாரு. ஒரு கயிறுல கட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் தியான வகுப்பு ஆரம்பிக்கிறாரு. அந்த குரு வந்து இறந்து போயிடுறாரு. இது எதற்காக அவர் கட்டி போட்டாருன்றது சீடர்களுக்கெல்லாம் யாருக்கும் தெரியல. அடுத்த ஜென்ரேஷன் என்ன பண்றாங்க, ஒரு பழக்கமா என்ன பண்றாங்க, அந்த பூனையை வந்து தியானம் பண்ண முன்னாடி கட்டி போடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பூனையும் இறந்து போச்சு. இது ஒரு மூணு ஜென்ரேஷன் தாண்டிடுச்சு. இப்ப என்ன பண்றாங்க, தேடி போய் எங்கேயாவது ஒரு பூனையை பிடிச்சிட்டு வந்து அதை என்ன பண்றாங்க, கட்டி போட்டுட்டு தான் தியான வகுப்பு ஆரம்பிக்கணுன்றத ஒரு பழக்கமாக்கிட்டாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன பிரச்சனை, என்ன நடந்தது அப்படின்னா, நமக்கு அதோட மூல காரணம் தெரியவில்லை. தெரியாம இப்ப எண்ணெய் வச்சு குளிக்கிறோம், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம். அப்ப எண்ணெய் தேய்த்து குளித்ததுல எதற்காக நம்ம இதை பண்றோம், ஏன் பண்றோம் அப்படின்னு தெரிஞ்சா ரெண்டு விஷயம் நன்மை. ஒரு நன்மை என்ன அப்படின்னா, முறையா எதுக்கு செய்யறோன்றதை தெரிந்து செய்யக்கூடிய ஒரு நன்மை. இன்னொன்னு, தேவையில்லாத ஒரு கஷ்டப்பட்டு ஒரு வழக்கத்தை வந்து தொடர வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப நமக்கு ஏற்ற ஏற்றாற் போல என்ன பண்ணிக்கலாம், மாற்றிக்கொள்ளலாம். இப்ப பூனையை தான் தேடி பிடிச்சி கட்டணுன்ற அவசியமும் இல்லை. அதே நேரத்துல பூனை வந்துச்சு அப்படின்னா அதை எங்க கட்டி போடுறதுன்ற தெளிவும் நமக்கு தெரியும். அப்போ நம்ம ஒரு செயல் நம்ம செய்யறோம்னா அதோட ரூட் காஸ் தெரியணும். இடையில விடுபட்டதால பல விஷயங்கள் வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், எப்படி பண்றதுன்னு தெரியாம அந்த செயலை நம்ம தப்பு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். எண்ணெய் தேய்த்து குளித்தல் முறையாக எப்படி நமக்கு தெரியாது, யார் என்ன எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அது தெரியாது. அப்போ ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கருத்தியல் என்ன ஆயிடுது, நிறைய ஆயிடுது. இப்போ ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ் கருத்தியல்கள் நிறைய ஆகும் பொழுது நமக்கு எதை என்ன செய்யறதுன்னு அடிப்படையா ரொம்ப சிம்பிளா நமக்கு எந்த டைம் தண்ணி குடிக்கணும், எவ்வளோ தண்ணி குடிக்கணும், இந்த கேள்விக்கு பதில் தெரியுமானா நமக்கு தெரியாது. ஆனா இந்த கேள்விக்கு பதில் தெரியாமலே போயிடுமா, இந்த கேள்விக்கு நம்மளால பதில் கண்டுபிடிக்கவே முடியாதா அப்படின்னா நம்ம அடிப்படை தத்துவத்தை தெரிஞ்சுட்டோம்னா அந்த கேள்விக்கு பதில் கண்டுபிடிக்கலாம். இந்த தெளிவு ஏற்படுறது யாரா இருந்தாலும் ஏற்படுத்திக்கலாம். இந்த தெளிவை ஒரு சிறு குழந்தையா இருந்தாலும் சரி, நம்மளோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருந்தாலும் சரி, நம்மளுடைய சோசியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்கள் தான் தெரிஞ்சுக்கணும் அவசியம் இல்லை, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஓரளவு புரிதல் உள்ள குழந்தைகளாக இருந்தாலும் சரி, வயோதிகராக இருந்தாலும் சரி, இது ஒரு அறிவு, இது ஒரு கல்வி. நான் இப்ப இருக்க நிலையில எனக்கு என்ன தெளிவு இருக்கோ அந்த தெளிவை அப்படியே நம்ம குழுவினர் வந்து பெற்றுக்கொள்வார்கள். நம் நம்முடைய இந்த பயணம் நாளுக்கு நாள் ஆழமானதாகவும் நாளுக்கு நாள் தெளிவானதாகவும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால நம்மளுடைய சித்தர் வாழ்வியல் முறையில வந்து இணைந்து கொண்ட நம்மளுடைய குடும்பத்தினர் அனைவருக்கும் எல்லாரையும் ரொம்ப மகிழ்ச்சியோட வரவேற்கிறேன்.